பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி நீங்கள் இன்றைக்கு கடந்து போகிற நெருக்கடியான சூழ்நிலையின் மத்தியில் அவர் உங்களோடு கூட இருக்கிறார் அப்படிங்கிறதை உறுதிப்படுத்துகிறார். ஏசாயா புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை பாருங்கள். நீ தண்ணீர்களை கடக்கும் பொழுது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும் பொழுது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினியில் நடக்கும் பொழுது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. ஏன்னாக்கா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கிறார். ஆகினால்தான் இந்த வார்த்தையை கொண்டு உங்களோடு கூட அவர் பேசுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து விடுதலையாக்கி கொண்டு தேவன் வருகிறார். அவர்களுக்கு முன்பாக பெரிய செங்கடல், அதை இவர்களால் கடக்கவே முடியாது. பின்னாடி திரும்பி பார்க்கும்போது பார்வோன் பெரிய சேனையோடு அவர்களை துரத்தி கொண்டு வருகிறான். அந்த நேரத்தில் தேவன் தம்முடைய வல்லமையினால் அந்த செங்கடலை பிளந்த பொழுது தம்முடைய ஜனங்கள் அந்த செங்கடலில் கால் நனையாமல் நடந்து போனார்கள். செங்கடல் பிளந்து இருக்கிறது என்கிறதுனால அது உள்ளார நடந்து போய்விட முடியாது, எவ்வளோ பயம் இருக்கும். ஆனால் அந்த ஜனங்கள் தேவனுடைய வார்த்தையின் மேலே, தேவனுடைய வல்லமையின் மேலே விசுவாசம் வைத்தபடியினால அவர்கள் விசுவாசத்தினால் அந்த செங்கடலை கடந்து போனார்கள் சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அவர்களை துரத்தி கொண்டு வந்த அந்த பார்வோனும் அவனுடைய சேனைகளும் தங்களுடைய ஆள் பலத்தை நம்பி துணிச்சலினால அதில் நுழைந்தார்களாம். அந்த செங்கடல் அவர்களை மூடி போட்டு விட்டது என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. இன்னைக்கு ஒருவேளை நீங்கள் ஒரு பண நெருக்கடியில் கடந்து போய் கொண்டிருக்கிறீங்க, வேலை கிடைக்காமல், வருமானத்திற்கான வழி இல்லாமல், இந்த கடன் பிரச்சனையில் எங்களுடைய குடும்பம் மூழ்கி போய்விடும் என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். அல்லது ஒரு பிஸ்னஸில் ஏற்பட்ட ஒரு நஷ்டம், அதன் நிமித்தம் என்னுடைய பிஸ்னஸ் மூழ்கி போய்விடும், இனிமேல் நான் தலையை தூக்க முடியாது என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை பயந்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் அதில் மூழ்கி போகிறது கிடையாது. காரணம், அவர் உங்களோடு கூட இருக்கிறார் அப்படிங்கிறத இன்றைக்கு அவர் உறுதிப்படுத்துகிறார். நீங்கள் அவருடைய வல்லமையை விசுவாசிங்க. நீங்கள் சொல்லுங்க, என்னை சிருஷ்டித்த தேவன், என்னை பாவத்திலிருந்து தூக்கி எடுத்த என் கர்த்தர், ரட்சிப்பில் என்னை பெயர் சொல்லி அழைத்த என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை மூழ்கி போக விடமாட்டார். இந்த கண்ணீரில், இந்த வேதனையில் என்னுடைய குடும்பம் மூழ்கி போகாது, என்னுடைய பிஸ்னஸ் மூழ்கி போகாது. இதன் மத்தியில் தேவன் எனக்கு ஒரு வழியை உண்டாக்குவார். என்னை பின்தொடர்ந்து வரக்கூடிய இந்த போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றுக்கும் இந்த செங்கடலோடைய தேவன் ஒரு முடிவை உண்டு பண்ணுவார்னு சொல்லிட்டு அவருடைய வல்லமையை விசுவாசிங்க, அதை அறிக்கை செய்யுங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். ரெண்டாவது, இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த கானான் தேசத்து அருகில் வந்துட்டாங்க. குறுக்கால யோர்தான் நதி வெள்ளம் தடம் புரண்டு அது ஓடிக்கொண்டிருக்கிறது. அதில் அவர்கள் கடந்து போனார்கள் சொன்னாக்கா அந்த வெள்ளத்தில் அவர்கள் அடித்து கொண்டு போய் விடுவார்கள். ஆனால் தேவன் சொல்லியிருந்தார், ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு அந்த யோர்தான் நதியில் கால் வைத்த மாத்திரத்தில் தண்ணீர் குவியலாக நின்று விட்டது. பாருங்க, ஜனங்கள் அத்தனை பேரும் கால் நனையாமல் அந்த ஆற்றை அவர்கள் கடந்து சென்றார்கள்.
இன்றைக்கு நீங்கள் கடந்து போகிற இந்த சூழ்நிலையில கூட குடும்பத்தில் ஏற்பட்ட ஒரு திடீர் இழப்பு, ஒரு மரணமான ஒரு சூழ்நிலை, அல்லது சரீரத்தில் வியாதி பலவீனம் திடீரென்று சொல்லி தாக்கி இனி வேலை செய்ய முடியாது, வருமானத்திற்கான வழி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது நிமித்தம் என்னுடைய குடும்பம் அது ஆற்றில் அடித்து கொண்டு போகிறது போல் அது போய்விடும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு வேளை கலங்கி கொண்டு இருக்கலாம். நீங்கள் பயப்படாதீங்க. ஆண்டவர் உங்களோடு கூட அவர் இருக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களை அவர் பலப்படுத்துகிறார். தேவன் நமக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்களிலே மிகப்பெரிய ஆசீர்வாதம் அவரே நம்மோடு கூட இருக்கிறது தான் அந்த ஆசீர்வாதம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறார், அவர் எனக்குள்ளே இருக்கிறார், என்னுடைய குடும்பத்தில் உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னோடு கூட இருக்கிறார். அவருடைய வார்த்தையை நான் என்னுடைய இருதயத்தில் நிரப்பி இருக்கிறேன். அவருடைய பிரசன்னத்தை நான் சுமந்து கொண்டிருக்கிற மகனாக மகளாக இருக்கிறேன். அவருடைய ரத்தம் என் மேலே பூசப்பட்டிருக்கிறது. ஆகையினால எந்த தடம் புரண்டு வரக்கூடிய சூழ்நிலைகள் கூட என்னை அடித்து கொண்டு போக முடியாது. அது நடுவில் அவைகளை எல்லாம் தடுத்து நிறுத்தக்கூடிய ஆண்டவருடைய பிரசன்னம் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறது. ஆகையினால என்னுடைய வாழ்க்கையில் என்னை கரை சேர்க்கிற ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தைரியமாக நீங்கள் சொல்லுங்கள். அவருடைய வார்த்தையை உங்களுடைய இருதயத்தில் நிரப்பிக்கொள்ளுங்க. அவருடைய வாக்குத்தத்தத்தை நீங்கள் பிடித்து கொண்டு ஜெபியுங்க. அவருடைய பிரசன்னத்தில் நீங்கள் களி கூறுங்க. எல்லா யோர்தான்களையும் அவர் பின்னிட்டு போகும்படிக்காக தேவன் செய்து விடுவார். மூன்றாவது, இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோன் தேசத்துக்கு சிறை கைதிகளாக போயிருந்த அந்த சமயத்தில் அந்த தேசத்து ராஜா பெரிய விக்கிரகத்தை செய்து ஜனங்கள் எல்லாருமே வணங்க வேண்டும் என்று சொல்லிட்டு கட்டளை போட்டு விட்டான். இஸ்ரவேல் தேசத்து வாலிபர்கள் மூன்று பேர், நாங்கள் இந்த விக்கிரகத்துக்கு முன்னாடி நாங்கள் வணங்க மாட்டோம், நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி ஜுவாலைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். விடுவிக்காமல் போனால் கூட இந்த விக்கிரகத்தை நாங்கள் வணங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் சொல்லிவிட்டார்கள். ராஜா கோபம் அடைந்து அக்கினி ஜுவாலையை ஏழு மடங்காக எரியும்படிக்காக செய்து அவர்களை கயிறுகளினாலே கட்டி தூக்கி கொண்டு போடும்படிக்காக கட்டளை போட்டு விட்டான். அவர்களை கயிறினால் கட்டி தூக்கி கொண்டு போட போனவர்கள் அந்த அக்கினி ஜுவாலையினால் பட்டு எரிந்து போனார்கள். ஆனால் அக்கினியில் விழுந்து போன இவர்கள் இவர்களை கட்டியிருந்த அந்த கட்டுகள் மாத்திரம்தான் அறுந்து போனதை தவிர அவர்களுடைய உயிருக்கு எந்த விதமான சேதமும் வரல. அக்கினியில இந்த மூன்று பேரோடு நான்காவது ஆளாக தேவனுடைய குமாரன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களோடு கூட உலாவி கொண்டிருந்தார். அன்றைக்கு அவருடைய முடி கூட கருகாமல் அந்த அக்கினியிலிருந்து அவர்கள் விடுதலை ஆனார்கள். இன்றைக்கு நீங்கள் குடும்பத்திலேயே அக்கினி எரியக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நீங்கள் வெந்து கொண்டிருக்கலாம். திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட போராட்டம், அதனால் உண்டான பிரிவினைகள், மனுஷர்கள் உங்களுக்கு விரோதமாக அக்கினி போன்ற வார்த்தைகளை சொல்லுகிறது, நிந்தித்து அவமானமாக ஏளனமாக சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தைகள், அதனால் இருதயம் மனம் அடிவாகி அக்கினியில் நடக்கிறது போல ஒரு சூழ்நிலையில் நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் ஆண்டவரை விசுவாசிக்கிற தேவனுடைய பிள்ளைகள், அவரை சபையாக கூடி வந்து நீங்கள் ஆராதித்து விடும் பொழுது அந்த அக்கினியான தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறபடியினால உலகத்தின் உபத்திரவம் என்கிற அந்த அக்கினி உங்கள் மேலே பலன் கொள்ளாதபடிக்கு அவர் செய்து விடுவார். இதை நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? சேர்ந்து நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் இன்றைக்கு செங்கடல் போன்ற ஒரு பிரச்சனைகள் மத்தியில் மூழ்கி போகாதபடிக்கும், ஆறுகள் போன்ற அந்த சூழ்நிலைகளில் அடித்து கொண்டு போகாதபடிக்கும், அக்கினி போன்ற சூழ்நிலையில் அவர்கள் வெந்து எரிந்து போய் விடாதபடிக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் நீரே அவர்களோடு கூட இருக்கிறதற்காக நன்றி அப்பா. உம்முடைய வல்லமையை நாங்கள் விசுவாசிக்கிறோம். உம்முடைய வார்த்தையினால் எங்களுடைய இருதயத்தை நாங்கள் நிரப்ப அர்ப்பணித்துக் கொள்கிறோம். உம்மை ஆவியோடு உண்மையோடு சபையாக கூடி வந்து ஆராதிக்க எங்களை நாங்கள் அர்ப்பணித்துக் கொள்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.